கும்பகோணம் மாநகராட்சி 20வது வட்டத்திற்கு உட்பட்ட பொன்னுசாமி நகரில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் 2021-2022 மூலம் ரூபாய் 48 லட்சம் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்ட பூங்காவினை இன்று கும்பகோணம் மாநகராட்சி மேயர் கே. சரவணன் தலைமையிலும் துணை மேயர் சூபா தமிழழகன் மற்றும் மாநகராட்சி ஆணையர் லட்சுமணன் முன்னிலையிலும் கும்பகோணம் எம்எல்ஏ சாக்கோட்டை க. அன்பழகன் திறந்து வைத்து அதனைச் சுற்றி பார்த்தபோது பூங்காவின் நான்கு மூலைகளிலும் காலியாக விடப்பட்டுள்ள இடத்தில் வீண் குப்பைகள் சேர வாய்ப்புள்ளதால் அவற்றை காலியாக வைத்திருக்காமல் அங்கு ஏதேனும் நல்ல ஓவியங்கள் தீட்டியே செடிகளை வைத்தோ அல்லது குப்பை தொட்டி வைத்தோ பராமரிக்க ஒப்பந்ததாரர் மற்றும் மாநகராட்சி அலுவலர்களிடம் எம்எல்ஏ நேரடியாக வலியுறுத்தினார். கும்பகோணம் நால் ரோடு அருகே அமைந்துள்ள இந்த பொன்னுசாமி நகர் மேம்படுத்தப்பட்ட பூங்காவில் பொதுமக்கள் அன்றாடம் நடைபயிற்சி செய்ய நடைபாதை, உடற்பயிற்சி செய்ய உடற்பயிற்சி கருவிகள், சாதனங்கள், 8 வடிவிலான நடைபயிற்சி தளம், சறுக்கு சிறுவர் சிறுமியர் விளையாடி மகிழ சறுக்கு மரம், ஊஞ்சல் ஆகியவற்றை கொண்டுள்ளது இந்த பொன்னுசாமி நகர் பூங்கா என்பது குறிப்பிடத்தக்கது. இத்திறப்பு விழா நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அலுவலர்கள், திமுக கட்சி நிர்வாகிகள், பொன்னுசாமி நகர் பொதுமக்கள் என பல தரப்பினரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.